ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பாலக் பன்னீர் குழம்பு நம் சப்பாத்தி, நான், பரோட்டாவுடன் சாப்பிடும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பாலக்கீரையை நன்றாக கழுவி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் இந்த அளவு கொதிக்கும் தண்ணீரில் பாலக்கீரையை போட்டு எடுத்து விடலாம். நன்றாக ஒரு கொதி வந்ததும் நாம் வடிகட்டி எடுத்து விடலாம். நாம் வடிகட்டிய பின்னர் நார்மல் தண்ணீராவது ஐஸ் வாட்டராவது ஊற்றி ஒரு நிமிடம் ஆறவும் அரைத்து எடுத்து விடலாம். பின் தண்ணீரை பிழிந்து நாம் அரைத்து எடுத்து விடலாம். நாம் பாலக்கீரையை இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். பாலக் பன்னீர் கிரேவிக்கு இரண்டு தக்காளியை நன்றாக அடித்து எடுத்து விடலாம். நாம் தக்காளியை இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் இரண்டு பச்சை மிளகாயை கீறி விடலாம். நாம் கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் ஜீரகம் போடலாம். ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயத்துடன் நாம் பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். ஒரு நிமிடம் நன்றாக வதங்கவும், இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் அரைத்த தக்காளி விழுதை சேர்த்து விடலாம். தக்காளி சேர்த்து வெங்காயத்துடன் நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை வதக்க வேண்டும். இந்த அளவு தக்காளி வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நம் மசாலாக்களை நன்றாக மிக்ஸ் செய்து மசாலா பச்சை வாடை போகவும் அரைத்த பாலக்கீரையை சேர்த்து விடலாம். நாம் பாலக்கீரை சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். பாலக்கீரை நன்றாக வதங்கவும் நம் குழம்பிற்கு தேவையான உப்பை சேர்த்து விடலாம். இப்பொழுது நாம் பன்னீரை சேர்த்து விடலாம். நாம் கடைகளில் கிடைக்கும் பன்னீரையே இப்படி பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். நாம் பன்னீர் சேர்த்து ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றிவிடலாம்.
இந்த அளவு தண்ணீர் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நன்றாக கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்தோம் என்றால் குழம்பு எண்ணெய் பிரிந்து வந்துவிடும். இந்த அளவு குழம்பு கொதித்து வரவும் இதனுடன் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்து நாம் மூடி போட்டு மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். நாம் ஐந்து நிமிடம் மிதமான தீயில் வைத்தால் எண்ணெய் பிரிந்து அருமையாக வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு எண்ணெய் பிரிந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் தாளித்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி தாளித்து விடலாம். நெய் காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், காய்ந்த மிளகாய் இரண்டு பொரியவும் நாம் குழம்பில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாலக் பன்னீர் குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பாலக் பன்னீர் குழம்பு நம் சப்பாத்தி, நான், பரோட்டாவுடன் சாப்பிடும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் ஹெல்த்தியாக இருப்பதோடு மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான பாலக் பன்னீர் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.